பேபி, ரகுவரனை இது வரைக்கும் நீ வில்லனா தானே பார்த்துருக்க, ஹீரோவை பார்த்தது இல்லையா? இனிமே பார்ப்ப. செட்டிங்க வேங்கிய மாமா ஒத்தையில நிக்க, தில் இருந்தா மொத்தமா வாங்கல.
உன் வீட்டு வாசல்ல முன்னாடி வந்து நிக்கிறேன்டா. முடிஞ்சா உன் சுண்டு எப்படியே உன் சுண்டு விரல் என் மேல படுதான் பாப்போம். செல்லக்குட்டி, இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது. சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது.
இன்னொரு தடவை இந்த பக்கம் நான் உன்னை பார்த்த பார்த்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிடுவேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
I will kill you.
I'm waiting.
ரோஷமா முறுக்குற இந்த மீச மேல ஆன, உசுறு குசுரா பாத்துக்கிற என் பொண்ணு மேல ஆன, உள்ள ஒருத்த மிஞ்சினாலோ, உங்களுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி என் உயிர் போனாலோ என் மீசைய மலிச்சிட்டு புதைக்க சொல்லுங்கடா.
உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி போயிடு, இல்ல உன்னை பீஸ் பீஸா வெட்டிடுவேன்.
I'm waiting.
இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்கேன். இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சு, நீ எப்படி என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் அண்ணாமலை இல்லடா.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒர்க் பர்மிட் வீசா இருக்கான்னு செக் பண்ணுங்க.
அவனுக்கு சாவுக்கு மேல பெருசா நான் ஒரு தண்டனை.
சார், யார வேணாலும் இருக்கலாம் சார். பப்ளிக்கா இருக்கலாம், இது இந்த ப்ரெஸ் பீப்புளா இருக்கலாம், இல்லை அந்த பொண்ணோட அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அந்த அண்ணன் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கலாம், அவர் பேர் ஐபிஎஸ் விஜய் குமாரா கூட இருக்கலாம். உங்களால ஒரு
எல்லா போலீஸும் சின்சியரா இருந்துட்டா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனும் கோயில் தான் சார்.
கோடி போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அப்போ மீதி பணம்?
என்ன ஸ்டாப் பண்ண. Good luck.
என்ன கொல்ல போறியா அஞ்சலி?
He thinks he's smart, but he's not. அவன் கூடிய சீக்கிரம் என்கிட்ட மாட்டுவான்.
நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்? அடக்குனா அடங்குற ஆளா நீ இழுத்ததும் பிரியிற நூலா நீ தடையலா, மதிக்கிற ஆளா நீ இடியல விரும்பிடும் காவாலி.
திரும்ப இந்த ஒரு கேள்விதான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
பாத தலை விழுந்தா சிங்கப்பாத, இது தீர்மானிக்கட்டும். இனி நான் போற பாத சிங்கப்பாத.
அவனை பற்றி எந்த நியூஸும் எந்த விதமான மீடியாவில் பப்ளிஷ் ஆகலைன்னா, யாருமே அவனை கண்டுக்கலனா அவன் தடுமாறுவான், குழம்புவான், அவன் டார்கெட் மாறும். அப்போ அவனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
சிவ சிவ சம்போ.
போய் பிரிட்ஜு கீழே போய் பாருங்க. சும்மா போய் பாருங்க. பசிக்குது ராஜேந்தர், டிஃபன் சொல்லுங்க.
வாழ்க்கை ஓடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உடஞ்சு முடிஞ்சு ஆரம்பிச்ச இடத்த தேடி வந்து நிக்குண்டா. எல்லாம் முடிஞ்ச பின்ன எரிய போற புதைய போற சொர்க்க நரகம் போனதுக்கு சாட்சி இல்லடா. இந்த நொடி இருக்க வாழ்ந்துக்கோ, நேரம் நல்லா இருந்தா பொழைச்சுக்கோ. எதுவும் இங்க சரியும் இல்ல தவறும் இல்ல போடா.
என்ன கொல்ல போறியா?
எங்கள் டீம் அனைவரும் சேர்ந்து உண்மையின் மறுபக்கத்தை கொண்டு வர மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ளீஸ் அமைக்கிறீங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் சேர்த்து அமைக்கிறீங்க, மறந்துடாதீங்க. நன்றி.